புதிய கீதை சாதிக்கத் துடிக்கும் இளைஞர்களுக்கு சான்றோனாய் வழிகாட்டும் புதிய கீதை இது. தோல்வியை ஏற்க மறுக்கும் இன்றைய தலைமுறையினருக்கு தோழனாய் தோள் கொடுக்கும் நவீன கீதை இது.
புதிய கீதை. இழப்பின் வலியை ரகசியமாக்கு, களைப்பை போக்கி அதிசயம் காட்டு. தோல்வியின் கதையை மூளைக்கு ஏற்று, மனதினில் முளைக்கட்டும் நம்பிக்கை நாற்று. செவியின் வாயில் சல்லடை மாட்டு, கொப்பளிக்கும் கோபத்தில் வாயை பூட்டு. சோம்பல் தீண்டா நாளை துவக்கு, சாதிக்கப் பிறந்தவனென மனதினை பழக்கு. கற்றோர் அவையில் இடமொன்றைத் தேடு, புறக்கணிப்பையெல்லாம் புறம் தள்ளி ஓடு. லட்சியத்தை நிச்சயித்து பயணத்தை தொடரு, திறமை கனிமத்தை உன்னிடமே தோண்டு. உழைப்பின் பயனை மட்டும் இறையிடம் வேண்டு, சிரமத்தை உரமாக்கி சிகரத்தை நோக்கு. வலி தந்த வேதனைக்கு சாதனையை மருந்தாக்கு. சுமைதாங்கி கல்லையே நிலம் தாங்கும் போது மனிதருக்கு இங்கு யாரிடம் தீர்வு?